அளவற்ற அருளாளன், நிகரற்ற நிறைந்த அன்பாளன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி அகில உலகத்திற்கு அருட்கொடையாக அருளப்பட்ட அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் சூரத்துர் ரஅத் என்ற அந்த சூறாவிலே இறைவன் கூறுகின்ற பொழுது இறைவன் இப்படி சொல்லுவான்: லஹு முஅக்கிபாத்துன் மின் பைனி யதைஹி வ மின் ஹல்ஃபிஹி யஹ்ஃபலூனஹு மின் அம்ரில்லாஹ். ஒவ்வொரு மனிதனும் அவனுக்கு முன்னாலும் அவனுக்கு பின்னாலும் அவனை பின்தொடர்ந்து வரக்கூடிய அந்த வானவர்கள் சாட்டப்பட்டிருக்கிறார்கள். அந்த வானவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், யஹ்ஃபலூனஹு மின் அம்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய கட்டளையால் அந்த மனிதனை அந்த வானவர்கள் பாதுகாத்து வருகிறார்கள் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அப்ப கண்ணியமிக்கவர்களே, நமக்கு முன்னாலும் நமக்கு பின்னாலும் பகலில் இரண்டு வானவர் சாட்டப்பட்டிருக்கிறார், இரவில் இரண்டு வானவர் சாட்டப்பட்டிருக்கிறார். அப்ப கண்ணியமிக்கவர்களே, அப்ப பகலில் நமக்கு முன்னாலும் பின்னாலும் நமக்கு வரக்கூடிய ஆபத்துக்களை அல்லாஹ்வுடைய கட்டளை கொண்டு அந்த வானவர் அந்த ஆபத்துக்களை அந்த விபத்துக்களை அதில் சிக்காமல் அதில் அகப்படாமல் அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டு அவர் நம்மை பாதுகாக்கிறார். ஒரு ஆபத்து வருகிறது, ஒரு விபத்து வருகிறது. பஸ்ஸிலே பயணம் செய்தோர் அறுபது நபர்கள் பயணம் செய்கிறார்கள் என்று சொன்னால், ஆனால் முன்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த டிரைவரோ நடத்துனரோ அவர் பிழைத்துக் கொள்ளுவார்.
பின்பகுதியில் இருக்கக்கூடியவர் அந்த விபத்திலே அவருக்கு அடி கூட பட்டிருக்காது, அவருக்கு காயம் கூட ஏற்பட்டிருக்காது. அவர் அந்த விபத்திலே எவ்வித காயமும் இல்லாமல் அடிபடாமல் அவர் மரணிக்கக்கூடிய அந்த காட்சியை நாம் விபத்தின் போது காணுகிறோம். இதற்கு என்ன அப்படின்னா, அல்லாஹுடைய நாட்டம் அந்த விபத்தின் மூலமாக நாம் மரணத்தை சந்திக்க வேண்டும் என்று அல்லாஹுடைய நாட்டம் இருந்தால், அப்ப நமக்கென்று பாதுகாப்புக்காக வேண்டி நியமிக்கப்பட்ட அந்த வானவர் அப்போது அவர் நம்மை கைவிட்டு விடுவார். அல்லாஹுடைய நாட்டம், ஆக்ஷன்ல இவர் வஃபாத்தாகணும், விபத்துல இவர் வஃபாத்தாகணும் அப்படி என்று அல்லாஹுடைய நாட்டம் இருந்தால் அப்போது பாதுகாப்புக்காக வேண்டி நமக்காக நியமிக்கப்பட்ட அந்த வானவர் நம்மை பாதுகாக்க மாட்டார். அப்ப மரணம் அதன் மூலமாக நமக்கு நிச்சயம் என்று சொன்னால் அப்பொழுது அவர் பின்வாங்கி விடுவார். ஆனாலும் ஒரு விபத்தின் மூலமாக, ஒரு ஆபத்தின் மூலமாக நாம் அந்த விபத்திலோ ஆபத்திலோ மரணிக்க மாட்டோம் என்று அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தால், அது எவ்வளவு பெரிய விபத்தாக இருந்தாலும் சரி, அது எவ்வளவு பெரிய ஆபத்தாக இருந்தாலும் சரி, அந்த சமயத்தில் நமக்கு முன்னாலும் பின்னாலும் பாதுகாப்பிற்காக வேண்டி நியமிக்கப்பட்ட அந்த வானவர்கள் நம்மை அப்படியே பாதுகாத்து விடுவார்கள். கண்ணியமிக்கவர்களே, எத்தனையோ பூகம்பங்கள் ஏற்படுகிறது, நிலச்சரிவுகள் ஏற்படுகிறது, இயற்கை சீற்றங்கள் ஏற்படுகிறது, சுனாமி போன்ற பேராபத்துக்கள் வருகின்றது. ஆனால் அந்த சமயத்திலெல்லாம் சில பேர்கள் மரணத்தை தழுவார்கள், சில பேர்கள் இடிபாடுகள் சிக்குண்டும் கூட மரணத்தை தழுவாமல் இருப்பார்கள் என்று சொன்னால் இதற்கு என்ன காரணம்? அதிலே ஒருவருக்கு மரணம் ஏற்பட்டது அல்லாஹுடைய நாட்டம் என்று சொன்னால் அல்லாஹுடைய நாட்டத்தின்படி அவர் மரணத்தை சந்திக்கிறார். அதிலும் ஒருவர் பாதுகாக்கப்படுகிறார், அவருக்கு இன்னும் ஆயுசு இருக்கிறது, அவருக்கு இன்னும் ஆயுள் அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால் அந்த பேராபத்துக்களில் இருந்து அல்லாஹுடைய கட்டளையை கொண்டு அந்த மனிதர்களை காப்பாற்றக்கூடியவர்கள் யாரு?
ஒவ்வொரு மனிதருக்கும் முன்னாலும் பின்னாலும் பாதுகாப்பிற்காக வேண்டி நியமிக்கப்பட்ட அந்த வானவர் அவரை பாதுகாத்து விடுவார். கண்ணியமிக்கவர்களே, இப்படி பகலில் நமக்கு முன்னாலும் பின்னாலும் நமது பாதுகாப்பிற்காக வேண்டி இரண்டு வானவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப அவர்களுடைய பணி பகலோடு முடிந்து விடுகிறது. காலையில் சூரியன் உதயமானதிலிருந்து, அதாவது சுபுகு நேரத்திலிருந்து மாலை சூரியன் மறைகின்ற வரைக்கும், அதாவது மக்ரிப் வரைக்கும் இரண்டு வானவர்கள் நமது பாதுகாப்பிற்காக வேண்டி பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இரவு வந்துவிட்டது என்று சொன்னால், சூரியன் மறைந்து இரவு வந்துவிட்டது என்று சொன்னால், மற்ற இரண்டு வானவர்கள் இரவின் பாதுகாப்பிற்காக வேண்டி முன்னாலும் பின்னாலும் ஒவ்வொரு மனிதரிடத்திலும் அந்த இரண்டு வானவர்கள் சாட்டப்பட்டிருக்கிறார்கள் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். அது அல்லாமல் மற்ற இரண்டு வானவர்கள் கிராமன் காத்திபி, நம்முடைய செயல்பாடுகளை கண்காணிக்கக்கூடியவர்கள், நம்முடைய செயல்களை பதிவு செய்யக்கூடியவர்கள், எழுதக்கூடியவர்கள். அப்படி இரண்டு வானவர்கள், சங்கையான இரண்டு வானவர்கள் ஒவ்வொரு மனிதனிடத்திலும் சாட்டப்பட்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக எல்லாம் வல்ல அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்ற பொழுது, வ இன்ன அலைக்கும் லஹாஃபிதி, நிச்சயமாக உங்களின் மீது பாதுகாப்பிற்காக வேண்டி நியமிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், அந்த வானவர்கள் இருக்கிறார்கள். கிராமன் காத்திபி, அவர்கள் சங்கையான எழுத்தாளர்கள் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். அப்ப மற்ற இரண்டு வானவர்கள் அவர்கள் நமது செயல்பாடுகளை பாதுகாக்கக்கூடியவர்கள். வலது பக்கம் ஒரு வானவர் சாட்டப்பட்டிருக்கிறார், இடது பக்கம் ஒரு வானவர் சாட்டப்பட்டிருக்கிறார். வலது பக்கம் சாட்டப்பட்ட அந்த வானவரின் பணி என்பது நாம் செய்யக்கூடிய நன்மைகளை பதிவு செய்கிறார், பாதுகாக்கிறார். நாம் செய்யக்கூடிய தொழுகைகள், நோன்புகள், ஜக்காத்துகள், அல்லது ஹஜ்ஜி அல்லது தான தர்மம் அல்லது துவா அல்லது இஸ்திக்ஃபாரு அல்லது குர்ஆனை ஓதுறோம் அல்லது நன்மைகளை செய்கிறோம். நாம் செய்யக்கூடிய நன்மைகளை வலது பக்கத்தின் மீது அமர்த்தப்பட்டிருக்கக்கூடிய நமது செயல்பாடுகளை கண்காணிக்கக்கூடிய, நமது செயல்பாடுகளை பாதுகாக்கக்கூடிய அந்த இரண்டு வானவர்களில் வலது பக்கம் சாட்டப்பட்டவர் என்ன செய்கிறார்? அவருடைய பணி என்னது? நன்மைகளை எழுதுகிறார். இன்னைக்கு நாம ஜும்மா தொழுகைக்கு வந்திருக்கிறோம். அப்ப அவர் பதிவு செய்கிறார், ஜும்மா தொழுகைக்கு இவர் வந்திருக்கிறார். முதன் முதலாக வந்தவருக்கு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மை. அப்ப இரண்டாவதாக வந்தவருக்கு மாட்டை குர்பானி கொடுத்த நன்மை. மூன்றாவதாக வருபவருக்கு ஆட்டை குர்பானி கொடுத்த நன்மை. ஒவ்வொன்றாக பதிவு செய்கிறார். ஜும்மாவுல இவர் முதன் முதலாக வந்தார். அப்ப இவர் ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மை இவருக்கு கிடைக்கிறது. ஒன்று விடாமல் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் வலது பக்கத்தின் மீது சாட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த வானவர் பதிவு செய்கிறார். அப்ப இடது பக்கத்துல சாட்டப்பட்டிருக்கிறார்ல அந்த வானவர் அவர் எதை பதிவு செய்கிறார் என்று சொன்னால், நாம செய்யக்கூடிய பாவங்களை பதிவு செய்கிறார். இடது பக்கம் சாட்டப்பட்டவர். நம்ம இன்னைக்கு பொய் பேசணுமா? எத்தனை பொய் பேசியிருக்கிறோம்? அத்தனை பொய்களையும் அவர் எழுதுகிறார். நாம என்ன பாவம் செஞ்சிருக்கிறோம்? நமது நாம் நமது பெற்றோரை உதாசீனப்படுத்தினோமா? நமது பெற்றோருக்கு நோவினை கொடுத்தோமா? நமது பெற்றோரை புண்படுத்தினோமா? அப்ப பெற்றோரை ஏசினோமா, திட்டினோமா? பெற்றோரை அடித்தோமா? பெற்றோருக்கு சாப்பாடு கொடுக்காம அப்படியே அலைய விட்டோமா? எல்லாவற்றையும் தீமைகளை பதிவு செய்யக்கூடிய அந்த வானவர் இடது பக்கம் சாட்டப்பட்டிருக்கிறார். நமக்கு தெரிய மாட்டேங்குது. நமது கண்களுக்கு வானவர்கள் தெரியாது. ஒளியினால் படைக்கப்பட்டவர்கள். அல்லாஹ்விற்கு தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சில சமயம் காட்டப்பட்டிருக்கிறார்கள். அப்ப நம்மிடத்துல நமது செயல்பாடுகளை கண்காணிக்கக்கூடிய, நமது நன்மைகளை தீமைகளை எழுதக்கூடிய, பாதுகாக்கக்கூடிய இரண்டு வானவர்கள் எனி டைம் இருக்கிறாங்க.
அந்த வானவர்கள் நாம தூங்கும் போது இருக்கிறாங்க, நாம விழித்துக் கொள்ளும் போது இருக்கிறாங்க, நாம பகல்ல இருக்கும் பொழுது இருக்கிறாங்க. அந்த வானவர்கள். அப்ப ஒருவர் நன்மையை பதிவு செய்கிறார். அவ எங்கே இருக்கிறார்? வலது பக்கம் இருக்கிறார் ஒரு வானவர். இன்னொருவர் தீமைகளை பதிவு செய்கிறார். அவர் எங்கே இருக்கிறார்? இடது பக்கம் இருக்கிறார். இப்படி அப்ப நமது செயல்பாடுகளை பாதுகாக்கக்கூடிய இரண்டு வானவர்கள். ஆச்சா, நான் ஆரம்பத்தில் சொன்னது போன்று நமது உடலை நமது உயிரை இறைவனுடைய கட்டளை கொண்டு பாதுகாக்கக்கூடிய இரண்டு வானவர்கள். முன்னால ஒரு வானவர், பின்னால ஒரு வானவர். அப்ப கண்ணியமிக்கவர்களே, அப்ப பகலுக்கென்று நமது உடலை செயல்பாடுகளை பாதுகாக்கக்கூடியவர்கள் கிராமன் காத்திபி, சங்கையான எழுத்தாளர்கள். ஆனால் நமக்கு முன்னாலும் பின்னாலும் அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டு பாதுகாக்கக்கூடிய வானவர்கள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. பகல்ல ரெண்டு பேரு, இரவுல ரெண்டு பேர். அப்ப கண்ணியமிக்கவர்களே, அப்ப ஒவ்வொரு நாளைக்கும் நம்மிடத்திலே பகல்ல நாலு வானவர்கள் இருக்கிறாங்க. பகல்ல நாலு வானவர்கள், இரவுல நாலு வானவர்கள். பகல்ல நாலு வானவர்கள், ரெண்டு வானவர்கள் நம்மை பாதுகாப்பதற்காக முன்னாலும் பின்னாலும் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். மற்ற இரண்டு வானவர்கள் நமது நன்மைகளை பதிவு செய்ய ஒருவர், நமது தீமைகளை பதிவு செய்ய ஒருவர். அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை வானவர்கள்? நாலு வானவர்கள். அப்ப இரவு ஆகிவிட்டால் அப்ப இரவிலும் நமக்கு முன்னாலும் பின்னாலும் நம்மை பாதுகாக்கக்கூடிய இரண்டு வானவர்கள், நமது செயல்பாடுகளை நன்மைகளை நன்மைகளை எழுதக்கூடிய ஒரு வானவர், தீமைகளை எழுதக்கூடிய ஒரு வானவர். அப்ப எத்தனை வானவர்? ஒவ்வொரு மனுஷன்டையும் நாலு வானவர்கள். கண்ணியமிக்கவர்களே, இருவருடைய பணி நம்மை பாதுகாப்பது, மற்ற இருவரின் பணி நமது நன்மைகளையோ தீமைகளையோ எடுத்து எழுதி பாதுகாப்பது. இதைத்தான் சூரத்துல் காஃப், ஐம்பதாவது சூரா சூரத்துல் காஃப், அந்த சூறாவில எல்லாம் வல்ல அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது வகால கரீனுஹு ஹாதா மா லதைய அதீ.
இந்த வானவரை பத்தி சொல்றான். அப்ப அவருடைய கூட்டாளியாக நியமிக்கப்பட்ட அந்த வானவர் சொல்லுகிறார், இவருடைய செயல்பாடு, இவருடைய ஏடு நம்மிடத்திலே இருக்கிறது. மா யல்ஃபிது மின் கவுலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். நாம் மொழியக்கூடிய எந்த ஒரு வார்த்தையாக இருந்தாலும் அது அவரிடத்திலே எழுதப்பட்டு, அவரால் எழுதப்பட்டு அது பாதுகாத்து வைக்கப்படுகிறது. அப்ப கண்ணியமிக்கவர்களே, அப்ப நமக்கென்று வானவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாலு வானவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று ஒவ்வொரு மனுஷன்டையும் ஒரு சைத்தான் இருக்கிறான். கண்ணியமிக்கவர்களே, ஒவ்வொரு இடத்திலையும் நாலு வானவர்கள் இருக்கிறாங்க. இருவர் நம்மை பாதுகாக்கிறார், மற்ற இருவர் நமது செயல்பாடுகளை பாதுகாக்கிறார். அப்ப ஒவ்வொரு மனுஷன்டையும் எத்தனை சைத்தான் இருக்கிறான்? ஒரு சைத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார், இந்த சைத்தானை அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? அவன் நம்ம கூட்டாளி. அதே சூரத்துல் காஃப்ல எல்லாம் அல்ல அல்லாஹ் பேசுகின்ற பொழுது வகால கரீனுஹு, அவனுக்கு நியமிக்கப்பட்ட அந்த சைத்தான் அவனுடைய கூட்டாளி, அவன் என்ன சொல்றான் தெரியுமா? ரப்பனா மா அத்கைதுஹு, எங்களது இறைவா, நான் சைத்தான், இந்த மனித சைத்தானை நான் வழி கெடுக்கல. இந்த அந்த சைத்தான் நம்மளை பார்த்து சைத்தான் சொல்றான். அவன் என்ன சொல்றான் தெரியுமா? ரப்பனா மா அத்கைதுஹு, நமக்கு நியமிக்கப்பட்ட அந்த சைத்தான் நமது கூட்டாளி இறைவனிடத்திலே ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுக்கின்ற பொழுது அந்த சாத்தான் நம்ம பார்த்து, இந்த சாத்தானை பார்த்து சொல்றான், நான் இவனை கெடுக்கவே இல்லை, நானா கெடுத்தேன் இவனை? ரப்பனா மா அத்கைதுஹு, நாங்கள் இவனை கெடுக்கவில்லை. வலாக்கின் கான ஃபீ லலாலின் பாயி, அவன் என்னை விட பெரிய சைத்தானா இருக்கிறான், ஏற்கனவே அவன் வழிகட்டு போய்விட்டான், தூரமான வழிகேட்டிலே அவன் இருக்கிறான் அப்படின்னு உண்மையான சைத்தான் மனித சைத்தானை பற்றி இறைவனிடத்திலே முறையிடுவதை எல்லாம் அல்ல அல்லாஹ் அல் குர்ஆனிலே பதிவு செய்கிறான். அப்ப நம்மகிட்டெல்லாம் சைத்தான் இருக்கிறான். வானவருடைய பணி, நமக்காக நியமிக்கப்பட்ட வானவர், அவருடைய பணி என்ன அப்படின்னா, ஒருவர் நன்மைகளை எழுதுகிறார், இன்னொருவர் தீமைகளை எழுதுகிறார். ரெண்டு வானவர். இன்னும் ரெண்டு வானவர்கள், முன்னால ஒருவர் நம்மை பாதுகாக்கிறார், பின்னால நம்மை ஒருவர் பாதுகாக்கிறார். பைக்கில் வேகமா போகும், நூத்துல போனா நூத்தி எட்டுல திரும்பி வருவான். ஆனா சில பேர் விழுந்து கூட பழச்சிக்கிட்டு தான். என்ன காரணம்? நமக்கு முன்னாலும் பின்னாலும் நியமிக்கப்பட்ட அந்த வானவர் நம்மை பாதுகாத்து விட்டார்.
மரணம் ஆகாமல். ஆனால் அல்லாஹ்வுடைய நாட்டம் மரணம் இருப்பதாக இருந்தால் அதிலிருந்து அவர் பின்வாங்கி விடுவார். அல்லாஹ்வுடைய நாட்டம் மரணம் இல்லைன்னு அஞ்சு வருஷம் வாழணும். சில பேர் பார்த்தா பெரிய விபத்து, அதுல இருந்து உயிர் தப்பிச்சிருவான். என்ன காரணம்? நமக்கு முன்னாலும் பின்னாலும் தொடராக வரக்கூடிய நமது பாதுகாப்பிற்கு வரக்கூடிய அந்த வானவர்கள் நம்மை பாதுகாக்கிறார்கள். யஹ்ஃபதூனஹு மின் அம்ரில்லா, அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டு அல்லாஹ்வுடைய கட்டளையை கொண்டு அவர்கள் அவரை பாதுகாக்கிறார்கள் என்று எல்லாம் அல்ல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப நமக்கு நியமிக்கப்பட்ட சைத்தான் எத்தனை? ஒரே சைத்தான். இந்த சைத்தானுடைய வேலை என்ன தெரியுமா? வட்டி வாங்கு, விபச்சாரம் செய்யி, பொய் பேசு, திருடு, கொள்ளையடி, கலப்படம் செய்யி, லஞ்சம் வாங்கு. இந்த சைத்தான் தூண்டிக் கொண்டே இருக்கிறான். நமக்கு நியமிக்கப்பட்ட சைத்தான் என்ன செய்யறான்? அதாவது வானவர் தூண்டுகிறார், தொழுகி போப்பா. சில பேர் பள்ளிவாசலுக்கு பாங்கு சொல்லி அழைக்கப்பட்டு கூட சில பேர் தொழாம வராம இருப்பாங்க. பாங்கு சத்தம் கேட்டிருக்கோம், பாங்கு சத்தம் கேட்டு சைத்தான் ஓடுறான். சைத்தான் என்ன செய்யறான்? பாங்கு சத்தத்தை கேட்டா ஓடுதான். பாங்கு சத்தத்தை கேட்டா மனுஷன் வரணும். ஹய்யா அலஸ் ஸலா, தொழுகின் பக்கம் நாங்கள் அழைக்கிறோம். முஅத்தின் சொல்றார், தொழுகின் பக்கம் வாருங்கள். ஹய்யா அலல் ஃபலா, வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று முஅத்தின் அழைக்கிறார். ஆனா சைத்தான் தான் ஓடுதான். இந்த மனித சைத்தான் வர வேண்டியதானே, இவன் அந்த சைத்தானுக்கு மேல ஓடுதான். அப்ப கண்ணியமிக்கவர்களை சிந்தித்து பாருங்கள். அப்ப மனிதன் செய்யக்கூடிய அந்த தவறுகளை தூண்டிவிட்டே இருக்கிறான். தொலை போவாத, இன்னைக்கு ஜும்மா தொலை போவாத, வீட்டுல தூங்கு, இன்னைக்கு ஜும்மா ரோட்ல போய் அல. அப்ப சைத்தானுடைய தூண்டுதல், வானவருடைய தூண்டுதல், இன்னைக்கு ஜும்மா குளிக்கணும், இன்னைக்கு மிஸ்வாக்கு செய்யணும், இன்னைக்கு நறுமணம் பூசணும், வெள்ளிக்கிழமை இன்னைக்கு தொலை போகணும் அப்படின்னு வானவர் தூண்டிக் கொண்டே இருக்கிறார். ஆனால் வானவருடைய பேச்சை இவன் கேட்கறது இல்லை. சைத்தான் ஒரு பக்கம் தீமையை தூண்டிக் கொண்டே இருக்கிறான். வானவரோ சைத்தானோ யாருடைய கருத்துக்கு சொல்லுக்கு அவன் கட்டுப்பட்டு ஆகிவிடுகிறானோ, அவனை யார் மிகைத்து விடுகிறார்களோ அவன் அப்படியே நடக்கிறான். வானவருடைய தூண்டுதல் அதலால் ஈர்க்கப்பட்டு அதலால் மிகைக்கப்பட்டு அவன் நன்மை செய்தால் வானவருடைய தூண்டுதலால் அவன் ஈர்க்கப்பட்டு விட்டான் என்று அர்த்தம். தொலை வராம பாவம் செய்கிறான் அப்படின்னா அவன் யாரால் ஈர்க்கப்பட்டிருக்கிறான்? சைத்தானால் ஈர்க்கப்பட்டிருக்கிறான். அவனுக்கு நியமிக்கப்பட்ட கரீனுஹு, அவனுடைய கூட்டாளியாக இருக்கக்கூடிய அவனுக்கு நியமிக்கப்பட்ட அந்த சைத்தானால் அவன் ஈர்க்கப்பட்டு சைத்தான் அவனை மிகைத்து விடுகிறான். சைத்தானுக்கு கட்டுப்பட்டு அவன் பாவம் செய்கிறான்.
கண்ணியமிக்கவர்களே, அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்னை ஆயிஷா சித்திகா அவர்கள் சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பதினோரு மனைவிமார்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு வீட்டிலே தங்குவார்கள், இரவு தங்குவார்கள். அப்ப அந்த சமயத்தில் எனது வீட்டில் தங்கக்கூடிய முறை வந்தது. அன்னை ஆயிஷா சித்திகா அவங்க சொல்றாங்க, எனது வீட்டில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கக்கூடிய முறை வந்த பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீரென்று இரவிலே வெளியே போயிட்டாங்க. இரவுல வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. அப்ப இரவிலே வீட்டை விட்டு வெளியே போய்விட்டு சிறிது நேரம் கழித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவிலே ஆயிஷாவிடம் வந்த பொழுது ஆயிஷா அம்மையாருக்கு ரோசம் பொத்துட்டு வருது. ரோசம், பயங்கரமான ரோசம் முகத்துல தெரிகிறது. இரவுல நம்மிடத்துல தங்கணும், தங்காம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே போயிட்டு வராங்களே. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க, ஆயிஷாவே உனக்கு ரோசம் ரொம்ப வந்துருச்சா, ரோசம் பொக்குதான் கேட்கும் பொழுது பிறகு எப்படி ரோசம் வராம இருக்கும்? உங்களை போன்ற ஒரு கணவர், உங்களை போன்ற ஒரு கணவருக்கு பல மனைவிமார்கள் வாய்த்திருக்க நானும் ஒரு மனைவி, இப்படி இருக்கின்ற பொழுது எனது முறையில் நீங்கள் வந்துவிட்டு இரவிலே என்னிடம் தங்காமல் வெளியே சென்று வந்தால் உங்களை பார்த்து எனக்கு ரோசம் வருமா வராதா அப்படின்னு அன்னை ஆயிஷா சித்திகா அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லுவாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, உன் சைத்தான் ஓன்ட்ட வந்துட்டானா அப்படின்வாங்க. உன் சைத்தான் உன்னிடம் குடிகொண்டு விட்டானா, உன்னிடம் வந்து விட்டானா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட பொழுது அன்னை ஆயிஷா சித்திகா அவர்கள் கேட்பார்கள், என்கிட்ட சைத்தான் இருக்கிறானா அப்படின்னு கேட்கும் பொழுது, ஆமா உன்ட சைத்தான் இருக்கிறான், அந்த சைத்தான் தான் இது பேசுது. அப்ப ஆயிஷா சித்திகா அவர்கள் கேட்பாங்க, அப்ப ஒவ்வொரு மனுஷன்ட்டும் சைத்தான் இருக்கிறானா? ஆமா, ஒவ்வொரு மனுஷன்ட்டும் சைத்தான் இருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்லுவார்கள். மூன்றாவதாக அன்னை ஆயிஷா சித்திகா அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, உங்ககிட்ட சைத்தான் இருக்கிறானான்னு கேட்பாங்க. ஏன்ட சைத்தான் இருக்கிறான்? ஒவ்வொரு மனுஷன்ட்டையும் சைத்தான் இருக்கிறான், உங்களிடத்திலும் சைத்தான் இருக்கிறானா என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்? ஆமா, எனக்கும் சைத்தான் நியமிக்கப்பட்டிருக்கிறான்.
என்னிடத்திலும் சைத்தான் இருக்கிறான். இல்லா அன்னல்லாஹ அஆனனி அலைஹி, எனினும் எனக்கு நியமிக்கப்பட்ட கூட்டாளியான சைத்தான் அவன் என்ன செஞ்சான் அப்படின்னா, எனக்கு அவன் உதவி செய்து விட்டான், எனக்கு அவன் மாறு செய்ய மாட்டான். அப்ப அவன் எனக்கு உதவி செய்வான். ஃபஅஸ்லம, அவன் முஸ்லிமாகி விட்டான். என்னிடத்தில் நியமிக்கப்பட்ட சைத்தான் அவன் முஸ்லிமு. கண்ணியமிக்கவர்களே, ஃபலா யஅமுருனி இல்லா பிகைரின், அப்ப எனக்கு நியமிக்கப்பட்ட அந்த சைத்தான் நன்மையை தவிர வேற எதையுமே என்னிடத்தில் ஏவ மாட்டான். கண்ணியமிக்கவர்களே, சைத்தான் முஸ்லிமாகி விட்டான். சைத்தான் எப்படி முஸ்லிம் ஆவான்? சைத்தான் ஒருபோதும் முஸ்லிமாகவே மாட்டான். சைத்தான் இறைவனுக்கு மாறு செய்யக்கூடியவன். அப்ப ஃபஅஸ்லம அப்படின்னா எனக்கு நியமிக்கப்பட்ட அந்த சைத்தான் எனக்கு உதவிதான் செய்வான். ஃபஅஸ்லம, அவன் என் கண்ட்ரோல்ல இருக்கிறான். அஸ்லமனா கட்டுப்பட்டு விட்டான். என்னை மீறி என் சைத்தான் எதையும் செய்ய முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றான், ஃபஅஸ்லமனா இஸ்லாமாகி விட்டான் என்ற அர்த்தமும் வரும். ஃபஅஸ்லம அப்படின்னா அவன் என் கண்ட்ரோல்ல இருக்கிறான், அவன் எனக்கு கட்டுப்பட்டு விட்டான். யார் சொல்றா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அவன் எனக்கு கீழ்ப்படிந்து விட்டான், அவன் எனக்கு நன்மையைத்தான் ஏவ முடியுமே தவிர அவன் எனக்கு ஒருபோதும் பாவத்தை ஏவ முடியாது என்பதனை என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார். அப்ப கண்ணியமிக்கவர்களே, உங்களில் ஒருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் மாமின்கும் மின் அஹதின், உங்களில் ஒவ்வொருவருக்கும் இல்லா கது உக்கில பிஹி கரீனுஹு மினல் ஜின்னி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றான். இந்த ஹதீஸ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப ஜின்னிலிருந்து அந்த இனத்தை சார்ந்த ஷைத்தான் உங்கள் ஒரு ஒவ்வொருவரின் மீதும் சாட்டப்பட்டிருக்கிறான். எப்படி சாட்டப்பட்டிருக்கிறான்? கூட்டாளியாக, இணை பிரியாத நண்பனாக, ஆருயிர் தோழனாக அவன் சாட்டப்பட்டிருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொழுது காலு சஹாபாக்கள்லாம் கேட்கிறாங்க, வ ஈயாக யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, உங்களிடத்திலும் சைத்தான் சாட்டப்பட்டிருக்கிறானா? உங்களிடத்திலும் சைத்தான் இருக்கிறானா நண்பனாக என்று சஹாபாக்கள் கேட்ட பொழுது கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், வ ஈயாய, ஏன்டையும் சைத்தான் இருக்கிறான், எனக்கும் அந்த சைத்தான் கூட்டாளியா இருக்கிறான். இல்லா எனினும் அன்னல்லாஹ அஆனனி அலைஹி, எல்லாம் அல்ல அல்லாஹ் அந்த சைத்தானின் மூலமாக எனக்கு உதவி செய்து விட்டான். ஃபஅஸ்லம, அவன் எனக்கு கட்டுப்பட்டு நடந்து கொள்கிறான். ஃபலா யஅமுருனி இல்லா பிகைர், அவன் எனக்கு நன்மையை தவிர வேற எதையும் ஏவ மாட்டான் என்று என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வான்.
அப்ப கண்ணியமிக்கவர்களே, அப்ப ஒவ்வொரு இடத்திலையும் சைத்தான் இருக்கிறான். அந்த சைத்தான் நம்மிடத்திலே மிகைக்காத அளவுக்கு நாம் பாதுகாத்து விட வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிகைக்கவில்லை, கண்ட்ரோல வச்சிருந்தாங்க. அப்ப நமக்கு நியமிக்கப்பட்ட வானவர்கள் அவர்கள் நம்மை மிகைக்கின்ற பொழுது அவர்களுக்கு கட்டுப்பட்டு அவர்கள் சொல்லக்கூடிய நன்மைகளை செய்ய வேண்டாம். நமக்கு நியமிக்கப்பட்ட அந்த கூட்டாளி, அந்த சைத்தான் நம்மை மிகைத்து விட்டான் என்று சொன்னால் நாம் வழிகேட்டிலே சென்று விடுவோம், நாம் நஷ்டத்திலே சென்று விடுவோம். நம்மை இறைவனை தவிர வேறு யாரும் பாதுகாக்க முடியாது. எனவே எல்லாம் அல்ல அல்லாஹ் நமக்கு நியமிக்கப்பட்ட, நமக்கு சாட்டப்பட்ட நமது தோழனாக, நமது கூட்டாளியாக இருக்கக்கூடிய அந்த சைத்தான் நம்மை மிகைத்து விடக்கூடாது. நாம் தான் சைத்தானை மிகைத்து விட வேண்டாம். அவனுக்கு நாம் கட்டுப்பட்டு நடக்கக்கூடாது. நமது கண்ட்ரோலில் அவன் நடக்க வேண்டும் என்று சொன்னால் இரையச்சமாக இந்த உலகத்தில் நாம் வாழுகின்ற பொழுது சைத்தானும் நமக்கு கட்டுப்பட்டவனாக, நமக்கு நியமிக்கப்பட்ட நமது கூட்டாளியான அந்த சைத்தான் நமது கண்ட்ரோலில் ஆகிவிடுவான். இல்லை என்று சொன்னால் நாமும் சைத்தானுக்கு பின்னால பெரிய சைத்தான்களாக மாற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்படிப்பட்ட நிலைகளிலிருந்து எல்லாம் அல்ல அல்லாஹ் இந்த உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிமான ஆண்களையும் பெண்களையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸலாம். அஸ்ஸலாம்.